இணைந்து ஜெபிப்போம். ஆண்டவரே இயேசுவே, தூயவரே, தூய்மையை விரும்புபவரே, உம்மை ஆராதிக்கின்றேன். உமது திரு உறைவிடத்தின் அழகை அனுதினம் காண உமது ஆற்றலால் என்னை வழிநடத்துகின்றவரே, நன்றி கூறுகின்றேன். விண்ணிலிருந்து இறங்கி வந்த வல்லவர் நீர் என்றும், உமது வழியாக உம்மில் நம்பிக்கை கொள்வோர்கள் நிலைவாழ்வை பெறுவார்கள் என்றும் இன்றைய இறைவார்த்தையில் வாசிக்கிறேனே. இயேசுவே ஆண்டவரே, உம்மையும் நீர் அனுப்பிய இயேசுவையும் அறிவதே நிலைவாழ்வு என்பதை என் மனதில் இருத்தி வாழ்ந்திட தூய ஆவியானவர் ஆற்றல் தர கட்டளையிடும் இயேசுவே. நம்பிக்கை கொண்டோர் வாழ்வு அடைவர் என்றவரே, திருச்சபையின் விழுமியங்களுக்குள்ளாகவும் கட்டளைகளுக்குள்ளாகவும் நான் அதிகம் கட்டி எழுப்பப்படவும், நம்பிக்கை வழியாக உமது சமூகத்தில் வாழ தகுதி பெறவும் பாவியான எளிய மகன் எனக்கு கிருபை கூரும். இன்றைய நாளில் என்னை வழிநடத்தும் ஒருவர் மற்றவரை தேற்றிக் கொள்ளவும், ஒருவர் மற்றவருக்கு ஊக்கமூட்டவும், ஒருவர் மற்றவருக்காக மன்றாடவும் நல் மனதை தாரும் அப்பா. என்னை தாங்கி எனக்காக ஜெபிக்கும் அனைவரையும் அவர்களின் வாழ்வையும் நீர் ஆசீர்வதிக்க வேண்டுமாய் இயேசு என்ற போற்றுதற்குரிய நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமென்.